விஜய் லட்சணத்தை சங்கவி ஸ்வாதிட்ட கேட்டாதானே தெரியும். த.வெ.க தலைவரை உச்சமாய் உரசும் தி.மு.க ஐ.டி.விங். விஜய் வெர்சஸ் உதய் என்பதுதான் தமிழக அரசியலின் லேட்டஸ்ட் வெறித்தன வெர்ஷன். திமுகவின் இரண்டாம் முகமும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலினுக்கும் தென்னிந்தியாவின் மாஸ் ஹீரோவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய்க்கும் இடையில் நடக்கும் அரசியல் ரேஸ் தான் கடந்த சில வாரங்களாகவே டாப் டாபிக். ஒருவருக்கொருவர் எப்படி அதிக அரசியலில் மாஸ் காட்டுவது என்றுதான் ரேஸ் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் தன் பிறந்த நாளை முன்னிட்டு கட்சியினருக்கு அட்வைஸ் பண்ணி உதய் வெளியிட்ட ஒரு அறிக்கை வாவ் என்று தமிழகத்தில் வைரலான நிலையில் அந்த பரபரப்புக்கு செக் வைப்பது போல் விஜய் வெளியிட்ட அறிக்கை அடுத்த மோதலை உருவாக்கியுள்ளது. உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படவிருக்கிறது. அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், இரத்த தானம் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், வருகிற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என் பிறந்தநாள் வருவதையொட்டி தமிழ்நாடு முழுவதும் கழகத்தினர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார்கள். என்னை பொறுத்தவரை பிறந்தநாள் என்பது மற்ற நாட்களைப் போலவே அதுவும் ஒரு நாள்தான். ஆனால் இளைஞரணி செயல் வீரர்கள் உள்ளிட்ட கழக தோழர்களும் என்னை தங்கள் வீட்டு பிள்ளையாக கொண்டாடி மகிழும் தமிழ்நாட்டு மக்களும் இவர்கள் காட்டும் பேரன்பும் ஆதரவுமே என் பிறந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றுகிறது. முக்கியமாக ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். என் பிறந்த நாளை முன்னிட்டு பிளெக்ஸ் பேனர்கள் வைப்பதையும் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் பட்டாசுகள் வெடிப்பதையும் கழக தோழர்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று உரிமையுடன் வேண்டுகோள் விடுக்கிறேன். அவற்றை தவிர்த்துவிட்டு மேற்கண்ட ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளில் கழகத்தினர் கவனம் செலுத்துவதே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். வழக்கமான அரசியல் தலைவராக அல்லாமல் மிக புதுமையாகவும் சுற்றுச்சூழலை காக்கும் வகையிலும் உதயநிதி வெளியிட்ட இந்த உத்தரவை கட்சி பேதம் இல்லாமல் தமிழகம் பாராட்ட துவங்கிய நிலையில்தான் விஜயின் அறிக்கை வந்து விழுந்தது இப்படி. பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று த.வெ.க தலைவர் விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருந்த பதிவில், சர்வதேச அளவில் பெண்களின் முன்னேற்றம் முன்பை விட நம்பிக்கை அளிப்பதாக இருந்தாலும் அவர்களுக்கான பாதுகாப்பு இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பெண் விடுதலை பேசும் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் நாள்தோறும் நிகழ்வதாக வரும் செய்திகள் துயரம் அளிக்கின்றன. பெண்கள் மீதான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை தடுக்க நீதித்துறையின் துணையோடு ஆட்சியாளர்கள் இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்களுக்கு அரசு தனி இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு யோசனை செய்துள்ளது. இதற்கு மதிப்பளித்து தமிழக அரசு தனி இணையதளத்தை உருவாக்கி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினத்தில் வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். விஜயின் இந்த ஹாட் அறிக்கையானது உதயநிதியின் அறிக்கை வைரலாவதை தடுக்கவே என்று திமுக இளைஞரணியினர் நினைப்பதால் சோசியல் மீடியாவில் அவரை வச்சு விளாசி வருகின்றனர். அதில் குறிப்பாக சினிமாவில் ஸ்ரீவித்யாவுக்கு சோப்பு விட்டுவிட்ட நீங்கெல்லாம் பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசலாமா விஜய்? உங்க படத்துல பெண்கள் எப்படி பாதுகாப்பா இருந்தாங்கிற லட்சணத்தை சங்கவி சுவாதியை கேட்டாலே தெரியும் என்று தெரிவித்துள்ளனர். இதற்கு தளபதியின் ரியாக்ஷன் என்னவோ?